கஸ்டமர்ஸுக்குலாம் வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் சார்ஜஸ் வந்து கம்பெனியே பேர் பண்ணிக்கிறாங்க.
ஓ
ரிஜிஸ்ட்ரேஷன் அதே மாதிரி ஜிஎஸ்டி நாங்கள் பேர் பண்ணிக்கிறோம். த்ரீ ஃபேஸ்
டைரக்ஷன்ல டைரக்டா உங்களுக்கு பூஜை ரூமே ஹால்லே பண்ணி கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு சூரிய ஒளி வந்து நேரா பூஜை ரூம்லயே படுற அளவுக்கு அங்க ஒரு விண்டோவும் வச்சு உங்களுக்கு நீட்டா பண்ணி கொடுத்துருக்காங்க பூஜை. யூடிஎஸ் வந்து இந்த அப்பார்ட்மெண்ட்டுக்கு நாற்பதுக்கு மேல ஞாபகம் வச்சுக்கோங்க, நாற்பதுக்கு மேல. அப்ப ரிஜிஸ்ட்ரேஷன் காஸ்ட் அவங்க ஃப்ரீயா பண்ணாலும் நீங்க நாளைக்கு ரீசேல் பண்ணும்போது உங்களுக்கு லாபத்துல தாங்க முடியும்.
ஷட்டில் கோர்ட் இருக்கு.
ஓ, அங்கே அப்பார்ட்மெண்ட்டுக்குள்ளே.
ஷட் அப்பார்ட்மெண்ட் உள்ளே ஷட்டில் கோர்ட் இருக்கு. அப்புறம் Cricket Pitch ஒன்று வச்சிருக்கோம்.
ஓகே ஓகே, சரிங்க சார்.
அப்புறம் Sewage Treatment plant போட்டிருக்கோம் நாங்கள்.
ஓ, அதுதான் அப்பார்ட்மெண்ட்டுக்குள்ளே.
ஆமாம், அப்பார்ட்மெண்ட் உள்ளே Sewage Treatment plant போட்டிருக்கோம்.
Super sir. ஓகே, அம்மே நமக்கு காத்தோட்டம் இருக்காது அப்படிங்கிறதுக்கெல்லாம் இல்ல. ஒவ்வொரு ஒரு பிளா யூனிட்டுக்குமே உங்களுக்கு செப்பரேட்டா ஒரு ஓடிஎஸ் கொடுத்து உங்களுக்கு நீட்டா பண்ணி கொடுத்துருக்காங்க. அதனால ஏர்வெண்ட்டை பொறுத்தளவு உங்களுக்கு கவலை இல்லை. இந்த ஏரியாவில் நான் பண்ண பில்டிங்கு நம்ம ரித்விகாஸ்ரீ கன்ஸ்ட்ரக்ஷன் மூலியமா பண்ண பில்டிங் அந்த ரெட் அண்ட் கிரே கலர்ல தெரியுது பாருங்க. அந்த பில்டிங் நான் ஃபுல்லா பண்ணோம்.
பெரிய போட் ஹவுஸ் கொண்டு வர போறாங்க.
ஓ, திருச்சியில போட்டோ.
அது திருச்சியோட என்டர்டைன்மெண்ட் இதுக்காக பெரிய போட் ஹவுஸ் கொண்டு வரதுக்காக இப்ப தூர்வாரி பவுண்ட் எல்லாம் கிளியர் பண்ணி வச்சிருக்காங்க.
ஓ, ஏன்னா எல்லா Flat வாங்க வரவங்க உங்களுக்கு வீடு எந்த மாதிரி டைல்ஸ் போடணும் அப்படின்னு நீங்க கடையில போய் பார்க்கணுங்கிற அவசியம் இல்லை. இங்கேயே நீங்க எந்த மாதிரி டைல்ஸ் போடணும், பாத்ரூம் டைல்ஸ் எப்படி போடணும், ஃப்ளோரிங் டைல் எப்படி போடணும் அப்படிங்கிற பேட்டர்ன் முதற்கொண்டு இங்கேயே ஷோ பண்ற அளவுக்கு உங்களுக்கு விசிபிலிட்டி பண்ணியிருக்காங்க. நம்ம ரித்விகாஸ்ரீ கன்ஸ்ட்ரக்ஷன் அண்ட் ப்ரொமோட்டர்ஸ் சொல்லி நியூ பேஜ் ஓபன் பண்ணியிருக்கோம். ஆக்சுவலா இந்த சேனல் வந்து நீங்க வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணி கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி கொடுங்க. நீங்க பண்ண நான் ஆக்சுவலா பண்ற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு லேண்ட் சம்பந்தமா, கன்ஸ்ட்ரக்ஷன் சம்பந்தமா, இன்னோவேட்டிவ் ஒர்க் சம்பந்தமா நிறைய வீடியோ அப்லோட் பண்ணுவேன். அது உங்களுக்கு தெரியணும், நீங்க கண்டினியூ நம்ம சேனலை வாட்ச் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பா நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் போடுற வீடியோ எனக்கும் மோட்டிவேஷனா நான் அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். நீங்களும் இன்னோவேட்டிவ் ஒர்க்கை நிறைய தெரிஞ்சுக்குவீங்க சிவில் சம்பந்தமா. ஹாய் வீவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் engineer Karthik. Ritvikasri construction and promoters YouTube channel வழியா உங்களை இன்னைக்கு எல்லாத்தையும் காலை வேளையில சந்திக்கிறதுல சந்தோஷமா இருக்குங்க. இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம்னு பாத்தீங்கன்னா திருச்சி டு திண்டுக்கல் பைபாஸ் ரோட்ல இருந்து ஜஸ்ட் ஒரு முந்நூறு மீட்டர் டிஸ்டன்ஸ்ல ஒரு அப்பார்ட்மெண்ட்டை பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இந்த அப்பார்ட்மெண்ட்டோட இது பாத்தீங்கன்னா ஒரு லாஸ்ட் ஒரு எயிட் ஆர் நைன் இயர்ஸா அந்த அப்பார்ட்மெண்ட் வந்து கட்ட ஸ்டார்ட் பண்ணாங்க. அப்போ பூஜை போட்டு அப்பையில இருந்து இன்ன வரைக்கும் போயிட்டு இருக்கு. ஆக்சுவலா அது மூணு பிளாக்கா டிவைட் பண்ணி ஃபர்ஸ்ட் வந்து ஏ பிளாக் ஸ்டார்ட் பண்ணி அடுத்து சி பிளாக்கா ஸ்டார்ட் பண்ணி ரெண்டு பிளாக்கும் கம்ப்ளீட்டா முடிச்சு அதுல ஃபுல்லா ஆக்குபை பண்ணிட்டாங்க. வீடு குடி வந்து பழகாச்சு, வீடு குடியும் வந்துட்டாங்க. இப்ப முன்னாடி பி பிளாக் ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க. அந்த பிளாக்கை பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா ஈசா ஆரம்பா அதுல இருந்து தாங்க இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். அந்த அப்பார்ட்மெண்டோட வியூ தான் நீங்க பின்னாடி பேக் சைட்ல பாத்துக்கிட்டு இருக்கீங்க. எந்த அளவுக்கு ஒரு பிராண்டா இருக்குன்னு பாருங்களேன். ஆக்சுவலா இதுல டோட்டலா ஒன் எயிட்டி சிக்ஸ் யூனிட், நூத்தி எண்பத்தி ஆறு யூனிட் கொண்ட ஒரு பெரிய ஒரு குடியிருப்பு பகுதி. அந்த குடியிருப்பு பகுதியில வந்து நம்ம இன்னைக்கு பார்க்குறோம். இதுல ஃப்ரண்ட்ல வந்து ஏ அண்ட் சி பிளாக் கம்ப்ளீட்டா முடிஞ்சிருச்சு. இதுல நம்ம பி பிளாக் வந்து இப்ப ஸ்டார்ட் பண்ணி போயிட்டு இருக்குங்க. இதுல வந்து மொத்தம் அறுபத்தெட்டு யூனிட் இருக்கு. அறுபத்தெட்டு யூனிட்ல இப்ப முடிஞ்ச யூனிட்னு பாத்தீங்கன்னா இருபது யூனிட் வந்து மேக்சிமம் முடிஞ்சிருக்குங்க. அதுக்கு மேற்கொண்டு மீதி இருக்கிற ஒரு நாற்பத்தி எட்டு யூனிட் வந்து இப்போ அவைலபிலிட்டியா இருக்கு. இதுல வந்து நைன் ஃபிஃப்டி ஸ்கொயர் ஃபீட்ல வந்து thousand hundred and sixteen square feet வரைக்கும் நமக்கு இருக்கு. இந்த பி பி பிளாக் ஃபுல்லா பாத்தீங்கன்னா டோட்டலா உங்களுக்கு டூ பிகே தான், த்ரீ பிகேலாம் இல்ல, full and full two B K உள்ள அப்பார்ட்மெண்ட். டூ பிகே உள்ள அப்பார்ட்மெண்ட் எக்கனாமிக்கல் வைஸ் லக்ஸரியான உள்ள அப்பார்ட்மெண்ட்லாம் பாத்தீங்கன்னா எக்கனாமிக்கலா இருக்காது. ஆக்சுவலா இது எக்கனாமிக்கலாவும் லக்ஸரியாவும் உங்களுக்கு எல்லா அம்யூனிட்டிஸும் பக்காவா அமைஞ்ச அப்பார்ட்மெண்ட்டை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். வாங்க உள்ள போய் பார்க்கலாம். நம்ம இப்ப இந்த அப்பார்ட்மெண்டோட கார் பார்க்கிங்ல தான் நிக்கிறோம். கார் பார்க்கிங் பாத்தீங்கன்னா எவ்வளவு பெருசு இருக்கு. ஆக்சுவலா இந்த பி பிளாக்ல மட்டும் மொத்தம் அறுபத்தெட்டு யூனிட். அறுபத்தெட்டு யூனிட்டுக்குமே கார் பார்க்கிங் இங்க அவைலபிலிட்டியா இருக்கு. அறுபத்தெட்டு காருமே இங்க நிக்கிற அளவுக்கு உங்களுக்கு ஸ்பேசியஸா இருக்கும். இதுல பாத்தீங்கன்னா ரெண்டு லிஃப்ட் இருக்கு. இந்த கப் இந்த பி பிளாக்ல மட்டும் ரெண்டு லிஃப்ட், மூணு ஸ்டார் கேஸ். மூணு ஸ்டார் கேஸ் எப்படின்னா ரெண்டு கேஸ் வந்து டார்க் லெக்டாகவும் ஒரு ஸ்டார் கேஸ் குவார்டர் ஸ்பேனாகவும் உங்களுக்கு இதுல மூணு ஸ்டார் கேஸ் இருக்கு. ஆக்சுவலா மூணு ஸ்டார் கேஸ் ரெண்டு லிஃப்ட் உள்ள அவைலபிலிட்டி பண்ணி கொடுத்துருக்காங்க. இங்க நீங்க பிளாட் வாங்க வரவங்க உங்களுக்கு வீடு எந்த மாதிரி டைல்ஸ் போடணும் அப்படின்னு நீங்க கடையில போய் பார்க்கணுன்ற அவசியம் இல்லை. இங்கேயே நீங்க எந்த மாதிரி டைல்ஸ் போடணும், பாத்ரூம் டைல்ஸ் எப்படி போடணும், ஃப்ளோரிங் டைல் எப்படி போடணும் அப்படிங்கிற பேட்டர்ன் முதற்கொண்டு இங்கேயே ஷோ பண்ற அளவுக்கு உங்களுக்கு விசிபிலிட்டி பண்ணியிருக்காங்க. இங்க நீங்க பண்ணிருக்க ஒரு பிளம்பிங் திங்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா செரா ஃபிட்டிங்ஸ் தான் ஃபுல்லா யூஸ் பண்ணிருக்காங்க. இங்க பிராண்டட் மெட்டீரியல் தான் ஃபுல் அண்ட் ஃபுல் யூஸ் பண்ணி வச்சிருக்காங்க. வாங்க அப்படியே நம்ம மேல டெரஸ்ல போய் பார்க்கலாம், மாடல் ஹவுஸையும் பார்க்கலாம். இப்ப நம்ம மாடல் ஹவுஸை பார்க்க போறோம். அந்த அப்பார்ட்மெண்ட்ல மாடல் ஹவுஸ் வந்து பி பிளாக்ல தேர்ட் ஃப்ளோர்ல இருக்குங்க. தேர்ட் ஃப்ளோர்ல இருக்கிற மாடல் ஹவுஸ் தான் பார்க்க போறோம். இந்த மாடல் ஹவுஸ் வந்து எவ்வளவு ஸ்கொயர் ஃபீட்னு பாத்தீங்கன்னா thousand hundred and sixteen square feet. ஆக்சுவலா ஹையஸ்ட் ஸ்கொயர் ஃபீட் உள்ள இந்த பிளாட்ல ஹையஸ்ட் ஸ்கொயர் ஃபீட் உள்ள மாடல் ஹவுஸ் தான் பார்க்க போறோம். வாங்க நம்ம மாடல் ஹவுஸ்க்குள்ள போய் பார்க்கலாம். நம்ம பண்ணிருக்க ஒர்க்கை பாத்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இதுல ஃப்ரேம் பாத்துங்க. இதுக்கு முன்னாடி நமக்கு வந்து கிரில் கேட் வந்துரும். இதுல வந்து நம்ம full and full first quality டீ கூட்ல நீட்டா பண்ணி கொடுத்துருக்கோம் டோரு. இதுல நம்ம ஹால் ஆக்சுவலா உள்ள ஹால் பாத்தீங்கன்னா ஒரு பெரிய சைஸ், ஒரு பத்துக்கு பதினேழு அடிங்கிற சைஸ்ல ஒரு பெரிய சைஸ்ல ஹாலு. மேல வந்து பால் சீலிங் ஒர்க் நீட்டா பண்ணி கொடுத்துருக்காங்க. பால் சீலிங்குமே எந்த அளவுக்கு யூனிக்கா பண்ணிருக்காங்க பாருங்க. இதுல பண்ணிருக்க ஒர்க்கை பாருங்களேன் உங்களுக்கு. அதாவது டிவி ஷோகேஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு வால் ஃபுல்லாவே உங்களுக்கு திங்ஸ் வச்சுக்கிற மாதிரியும், கீழே வந்து திங்ஸ் வச்சுக்கிறதுக்கும், மேல வந்து ஒரு ஷோகேஸ் திங்ஸ், டிவி, பெரிய பெரிய சைஸ் டிவி, உங்களுக்கு உள்ள எல்லா கேபிள் லைன் எல்லாமே உள்ள இன்பில்டாவே கொண்டு வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து ஆக்சுவலா ஹால்ல நம்ம வந்து டிவி ஷோகேஸ் சொன்னோம். இது சவுத் பேசிங் பார்த்த வீடு. சவுத் பேசிங்ல உங்களுக்கு ஈஸ்ட் டைரக்ஷன்ல டைரக்டா உங்களுக்கு பூஜை ரூமே ஹால்லே பண்ணி கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு சூரிய ஒளி வந்து நேரா பூஜை ரூம்லயே படுற அளவுக்கு அங்க ஒரு விண்டோவும் வச்சு உங்களுக்கு நீட்டா பண்ணி கொடுத்துருக்காங்க. பூஜை ரூம் கீழே வந்து இது செல்ஃபும் நீட்டா பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒர்க் இங்க நடந்துட்டு இருக்கு. மாடல் ஹவுஸ்ல உங்களுக்கு ஒர்க் இன்னும் நடந்திருக்கனால கிளீன் அண்ட் நீட்டா அந்த சோபா யூனிட் இதெல்லாம் போடாம இருக்கு. இப்போ எல்லாம் முடிஞ்சுன்னா உங்களுக்கு நீட்டா போட்டு கொடுத்துருப்பாங்க. இதுல பண்ணிருக்க அந்த அப்பார்ட்மெண்ட்ல ஃபுல் அண்ட் ஃபுல் பண்ணிருக்க ஒர்க் எல்லாமே விண்டோ எல்லாமே யூபிஎஸ்சி விண்டோங்க. யூபிஎஸ்சி விண்டோல உங்களுக்கு மெஸ் வந்து உள்ள இன்பில்டா பண்ணியும் கொடுத்துருக்காங்க. அதாவது ஒன் சைடு விண்டோவை திறந்துகிட்டு ஸ்லைடிங் விண்டோல ஒரு சைடு திறந்துட்டு ஒரு சைடு நம்ம ஏர் வெண்டு பிளஸ் மஸ்கிட்டோ உள்ள வராம இருக்கிறதுக்காக மஸ்கிட்டோ நெட்டும் போட்டு கொடுத்துருக்காங்க. அப்படியே ஹால்ல இருந்து நீங்க வந்த ப்ரொவிஷன் பாத்தீங்கன்னா டைனிங் டைனிங் ஏரியாவுமே ஒரு பத்துக்கு பத்து அந்த சைஸ்ல, சாரி பத்துக்கு பன்னெண்டுங்கிற சைஸ்ல நல்லா பெரிய ரவுண்ட் டேபிள் போட்டு உங்களுக்கு ஒரு எட்டு பேர் உட்காந்து சாப்பிட்ற அளவுக்கு ஒரு நீட்டா ஒரு பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுல வந்து உங்களுக்கு பால்கனி நம்ம அதை ஆக்சுவலா நமக்கு ஏர் வெண்ட் நல்லா இருக்கும். ரெண்டாவது நம்ம சுத்தி ஒரு காற்றோட்டம் உள்ள ஆக்சுவலா உங்களுக்கு வீடியோ ஸ்டார்டிங்லேயே சொன்னேன், இது வந்து ஏர் வெண்ட் பக்காவா அமைஞ்ச ஒரு ஏரியா. உங்களுக்கு ஒரு பீஸ்ஃபுல் லைஃப் கிடைக்கும்னு சொன்னேன்ல, அந்த மாதிரி ஒரு ஏர்வெண்ட் எங்க பார்த்தாலும் ஒரு ஏர்வெண்ட் இருக்கும். அப்பார்ட்மெண்ட்ல இருக்குமே நமக்கு காத்தோட்டம் இருக்காது அப்படிங்கிறதுக்கெல்லாம் இல்ல. ஒவ்வொரு ஒரு பிளா யூனிட்டுக்குமே உங்களுக்கு செப்பரேட்டா ஒரு ஓடிஎஸ் கொடுத்து உங்களுக்கு நீட்டா பண்ணி கொடுத்துருக்காங்க. அதனால ஏர்வெண்ட்டை பொறுத்தளவு உங்களுக்கு கவலை இல்லை. இது பால்கனிக்குள்ள ஏர் சொல்லி பால்கனி சொல்லியிருந்தேன். இதுலயுமே பாத்தீங்கன்னா யூபிவிசி ஸ்லைடிங் விண்டோ போட்டிருக்காங்க. ஒரு சைடு நீங்க டோரை க்ளோஸ் பண்ணிட்டு கூட ரெண்டு சைடு ஒரு சைடு மஸ்கிட்டோ நெட் போட்டுட்டு நீங்க நல்லா காத்து நல்லா ஈவினிங் டைம்ல கூட மஸ்கிட்டோ உள்ள வர அளவுக்கு நீட்டா உட்காந்து என்ஜாய் பண்ற அளவுக்கு ஒரு ஏரியா இருக்கும். ஆக்சுவலா இதுல செகண்டரி பெட்ரூம், இது சில்ட்ரன்ஸ் பெட்ரூம். அதாவது சவுத் சைடு உள்ள வாழ்னால இது நார்த்து ஈஸ்ட் கார்னர்ல சில்ட்ரன்ஸ் பெட்ரூம். சில்ட்ரன்ஸ் பெட்ரூம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பத்துக்கு பன்னெண்டுங்கிற சைஸ்ல உங்களுக்கு நீட்டா பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுல பண்ணிருக்க வார்ட்ரோப் ஒர்க் பாருங்க, வார்ட்ரோப் லாஃப்ட் ஃபுல்லா கபோர்டு ஒர்க்கு ஃபுல்லாவே நீட்டா எல்லாமே பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுல இதுல உங்களுக்கு ஸ்பேசியஸா ஒரு பெட்ரூம் போடுறாங்க. மேல ஒரு ஃபால் சீலிங்ல ஸ்ட்ரிப் லைட் போட்டு உங்களுக்கு எல்லாமே யூனிக் டிசைன்ல சிம்பிள் டிசைன்ல நீட்டா பண்ணி கொடுத்துருக்காங்க. அப்படியே நீங்க அந்த இதுல இருந்து சில்ட்ரன்ஸ் பெட்ரூம்ல இருந்து வெளில வந்தீங்கன்னா உங்களுக்கு செகண்ட் ஆப்ஷன், ஆக்சுவலா கிச்சனோட second option north west corner. ஆக்சுவலா அது சவுத் ஃபேசிங்னால நார்த் வெஸ்ட் கார்னர்ல உங்களுக்கு கிச்சன் அமைஞ்சிருக்கு. கிச்சன் வந்து ஈஸ்ட் சைஸ் சமைக்கிற மாதிரி இங்கிற ஒரு டேபிள் உங்களுக்கு ஈஸ்ட்ல வச்சு போடுற மாதிரியும் உங்களுக்கு உள்ள பண்ணிருக்க ஒர்க் எல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லா அலுமினியம் வந்து பேனல்லாம் உங்களுக்கு நீட்டா பண்ணி கொடுக்காங்க. மாடல் கிச்சனோட உங்களுக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ள பண்ணியிருக்க எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். உள்ள பண்ணிருக்க கபோர்டு ஒர்க்கா இருக்கட்டும், ஒரு திங்ஸ் வச்சுக்க கூடியதா இருக்கட்டும், சிங்கா சிங்க் கூட குவார்ட்ஸ் சிங்க் நீட்டா பண்ணி கொடுத்து உங்களுக்கு ஏர் வெண்டுக்காக ஜன்னல் ப்ரொவிஷன் கூட இந்த இடத்துல பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுல நம்ம அடுத்து பார்க்க போறது என்னன்னா master bedroom. Master bedroom as usual எல்லாருக்கும் சொன்ன மாதிரி தான் south west corner. South west corner நீங்க மாஸ்டர் பெட்ரூம் வந்தீங்கன்னா இதுலயுமே உங்களுக்கு உள்ள நுழைஞ்சோன்னா இதுவும் பன்னெண்டுக்கு பதினாலுங்கிற சைஸ்ல யூனிக்கான டிசைன்ல அமைஞ்ச ஒரு பாத்ரூம் இது பெட்ரூம். இந்த பெட்ரூமுமே உங்களுக்கு வந்து கபோர்டு ஒர்க் நீட்டா பண்ணி உங்களுக்கு ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஆகட்டும், கபோர்டு ஒர்க்கு, ட்ரெஸ்ஸிங் டேபிள், இதுல பண்ணியிருக்க டாய்லெட் வந்து இந்தியன் கிளாசட் இல்லாம வெஸ்டர்ன் கிளாசட் நீட்டா பண்ணி கொடுத்து உங்களுக்கு இதுவுமே நல்லா ஒரு பெரிய சைஸ், அதாவது ஸ்பேஸ் அதிகமா இருக்கக்கூடிய ஒரு டாய்லெட் இதுல பண்ணி கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு டாய்லெட்டோட சைஸ் பாத்தீங்கன்னாவே தெரியும்.
ஒரு டபிள்யூசி வால் மூமெண்டட் கிளாசட் வச்சு உங்களுக்கு நீட்டா ஒரு பெரிய சைஸ்ல நீட்டா பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த ரெண்டு பெட்ரூமே பாத்தீங்கன்னா இங்க வந்து உங்களுக்கு வந்து அட்டாச் டாய்லெட், ஆக்சுவலா அட்டாச் டாய்லெட் பண்ணி பண்ணி கொடுத்துருக்காங்க. அந்த சில்ட்ரன்ஸ் பெட்ரூம்ல வீட்டுக்கு நம்ம வந்து காமன் டாய்லெட்னு பாத்தீங்கன்னு வைங்களேன், கிச்சன்ல இருந்து காமன் டாய்லெட் இந்த இடத்துல நம்ம ப்ரொவிஷன் பண்ணி பண்ணி கொடுத்துருக்கோம். இதுல இந்தியன் கிளாசட் வச்சு உங்களுக்கு நீட்டா ஒரு காமன் டாய்லெட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுலயுமே வாஷ் பேசின் நீட்டா ஒரு மிரர் வச்சு வாஷ் பேசின் ப்ரொவிஷனும் பக்காவா அதுக்கு திங்ஸ் வைக்கிறதுக்கும் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த அப்பார்ட்மெண்ட்டை பொறுத்தளவுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் நல்லா யூனிக் மெட்டீரியல் பிளஸ் வந்து யூபிவிசி விண்டோ லூவர் டைப்பா இருக்கட்டும், யூபிவிசி விண்டோ உங்களுக்கு பிளஸ் டோர் வந்து எல்லாமே பிளஸ் டோர் பெட்ரூம் பொறுத்தளவுக்கு பிளஸ் டோர் போடுறதா இருக்கட்டும், மெயின் டோர் வந்து உங்களுக்கு ஃபர்ஸ்ட் குவாலிட்டி டீக் வுட்டு எல்லாமே நீட்டா ஒரு எக்கனாமிக்கல் வைஸ் பக்காவா பண்ணிருக்க ஒரு அப்பார்ட்மெண்ட்டோட வீட்டை தான் நீங்க மாடல் ஹவுஸா பார்த்துட்டு இருக்கீங்க. வாங்க அப்படியே டெரஸ் போய் பார்க்கலாம். அப்பார்ட்மெண்ட்ல மெயினா உங்களுக்கு நான் தெரியப்படுத்துறது என்னன்னா யூடிஎஸ் பத்தி தாங்க. யூடிஎஸ் இந்த அப்பார்ட்மெண்ட்ல நாற்பதுக்கு பிளஸ்ல தாங்க யூடிஎஸ் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. யூடிஎஸ்னா என்ன நிறைய பேருக்கு தெரியாம இருக்கும். என்னன்னா நீங்க ஒரு பிளாட் வாங்குறீங்கன்னா அந்த பிளாட்டோட அந்த யூனிட் ஸ்கொயர் ஃபீட் எவ்வளவோ அதோட இந்த பிளாட் டோட்டலா எத்தனை யூனிட் இருக்கோ அந்த யூனிட்டோட ஸ்கொயர் ஃபீட்டையும் டிவைட் பண்ணி இன்ட்டு டோட்டல் லேண்டோட ஸ்கொயர் ஃபீட்டோட நீங்க மல்டிபிள் பண்ணும்போது யூடிஎஸ் கிடைக்கும். அந்த யூடிஎஸ் வந்து இந்த அப்பார்ட்மெண்ட்டுக்கு நாற்பதுக்கு மேல ஞாபகம் வச்சுக்கோங்க, நாற்பதுக்கு மேல. அப்ப ரிஜிஸ்ட்ரேஷன் காஸ்ட் அவங்க ஃப்ரீயா பண்ணாலும் நீங்க நாளைக்கு ரீசேல் பண்ணும்போது உங்களுக்கு லாபத்துல தாங்க முடியும். என்னங்க இந்த அப்பார்ட்மெண்ட்டை ஃபுல்லாவே நீங்க பார்த்திருப்பீங்க, இன்க்ளூடிங் மாடல் ஹவுஸையும் பார்த்திருப்பீங்க. இந்த அப்பார்ட்மெண்ட்ல என்னென்ன அம்யூனிட்டிஸ் என்னென்ன பண்ணியிருக்காங்க என்னங்கிறத நம்ம தேர்ட்டி பிளஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்க கன்ஸ்ட்ரக்ஷன் அண்ட் அப்பார்ட்மெண்ட் சேல்ஸ்ல இருக்கக்கூடிய மிஸ்டர் கணபதி சுப்பிரமணியன் சார் தான் இன்னைக்கு நம்ம பாக்குறோம். அவர் இன்னைக்கு என்ன சொல்றாருங்கிறத கண்டிப்பா கேட்கலாம் வாங்க. ஹாய் சார், வணக்கம்.
வணக்கம் வணக்கம், சொல்லுங்க சார்.
எப்படி சார் இருக்கீங்க?
சொல்லுங்க. ஃபைன், நல்லா இருக்கேன். சொல்லுங்க சார்.
சார், இந்த அப்பார்ட்மெண்ட் ஆக்சுவலாக பார்க்க வந்தோம்.
சரி,
அந்த அப்பார்ட்மெண்ட் யாருக்கு பண்ணிட்டு இருக்கா என்னங்க சில குவாரிஸ் இருக்கு எனக்கு, அதான் சார் உங்கள்கிட்ட இன்னைக்கு கேட்டு கிளியர் பண்ணிக்கலாங்கிறதுக்காக இன்னைக்கு உங்கள்கிட்ட கேட்குறேங்க சார்.
ஓகே.
இப்போ அந்த அப்பார்ட்மெண்ட் யார் சார் இப்போ நம்ம பில்டப் பண்ணிட்டு இருக்காங்க?
இந்த அப்பார்ட்மெண்ட்டோடைய ஓனர் வந்து இன்ஜினியர் கைலாசம். அவர் வந்து நாற்பது வருடம் இந்த தொழிலில் வந்து அனுபவம் உள்ள ஒரு ஒருத்தர்.
ஓகேங்க சார்.
அவர் வந்து இது வரைக்கும் ஃபார்ட்டி ப்ராஜெக்ட்ஸ் கம்ப்ளீட் பண்ணியிருக்காரு.
ஓகே.
ரங்கன் பில்டர்ஸுங்கிற பேரில் இந்த ப்ராஜெக்டை பண்ணுறாரு.
ஓ
நாற்பது ப்ராஜெக்ட் பண்ணியிருக்காரு. அதில் ஆயிரத்தி முந்நூறு Flat இது வரைக்கும் கட்டி இத்தனை வருஷத்தில் ஹேண்ட் ஓவர் பண்ணியிருக்கோம். இரநூறு தனி வீடுகள் கட்டி கொடுத்துருக்கோம். மொத்தம் ஆயிரத்தி ஐநூறு ஆயிரத்தி ஐநூறு வீடு பண்ணியிருக்கோம்.
ஓ super sir. ஓகே
இந்த ப்ராஜெக்ட் இப்போ ரன்னிங் லேட்டஸ்ட் ப்ராஜெக்ட் இதுதான், ஈஷா ஆரம்பான்னு பேர்.
ஓகே
இந்த ப்ராஜெக்ட் மூணு பிளாக்கு, மொத்தம் நூற்றி அறுபத்தி ரெண்டு Flat.
ஓகேங்க சார்.
அதில் வந்து இது வரைக்கும் ரெண்டு பிளாக்கு கட்டி ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டோம் நாங்கள்.
ஓ, இப்போ ரெண்டு பிளாக்கும் ஃபுல்லாக வீட்டில் ஆர்டர் பண்ணிட்டு இருக்காங்க.
ரெண்டு, ஆமாம், இந்த பிளாக்கும் அது பக்கத்துலேயும் கட்டிட்டு ரெண்டு பிளாக்கு ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டோம்.
ஓகேங்க
அதே நூற்றி பன்னெண்டு பிளா Flat பக்கம். இப்போ இன்னொரு இப்போ லாஸ்ட் பிளாக் வந்து ஒரு அறுபத்தெட்டு Flat கட்டிட்டு இருக்கோம்.
ஓகேங்க சார்.
இது பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே ஓகே. இப்போ இதுல வந்து ஒரு நூறு பேர், நூறு ஃபேமிலிஸ் இருக்காங்க.
ஆமா, கிட்ட தொண்ணூத்தாறு ஃபேமிலி வந்து ஆல்ரெடி சோல்டு, ரிஜிஸ்டர்ட் அண்ட் குடியிருக்காங்க. தொண்ணூத்தாறு Family இருக்காங்க.
ஓகேங்க sir, okay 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 nice.
இதுல நிறைய இது வந்து மெயின் ரோட்ல இருந்து ரொம்ப பக்கத்துல ஆக்சஸ் உள்ள ஏரியால இருக்கு. நல்ல அஹ், காத்தோட்டமான ஒரு இடம்.
ம்
சுத்தி நிறைய ஓப்பன் ஸ்பேஸு. இந்த ப்ராஜெக்ட்ல நிறைய சில்ட்ரன்ஸ் பிளே ஏரியா இருக்கு.
ஆக்சுவலாக இது என்னென்ன சார் Amenities இருக்குது?
Amenities வந்து மெயினான இது வந்து ஃபர்ஸ்ட் செக்யூரிட்டி இருக்காங்க. Twenty four by seven security உண்டு.
okay ஓகே
ரெண்டாவது ஸ்டாண்ட் பை ஜென்ரேட்டர் இருக்கு. ஏதாவது Current கட்டாச்சுன்னா காமன் ஏரியாவுக்கு மட்டும் லிஃப்ட், காமன் ஏரியா லைட் அது இல்லாமல் ஸ்டாண்ட் பை ஜென்ரேட்டர் இருக்கு.
ஓகேங்க sir. ஓகே
சரி, குழந்தைங்க விளையாடுறதுக்கு நல்ல ஒரு அருமையான சில்ட்ரன் பிளே ஏரியா இருக்கு. ஈவினிங்லாம் இங்கே நல்லா எல்லாரும் நிறைய பேர் விளையாடுவாங்க.
ஓகே ஓகே
பின்னாடி வந்து ஒரு Air condition Gym இருக்கு.
ஓ சரிங்க சார்.
எண்டில் எல்லாரும் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே.
அதுக்கப்புறம் ஷட்டில் கோர்ட் இருக்கு.
ஓ, அங்கே அப்பார்ட்மெண்ட்டுக்குள்ளே.
ஷட் அப்பார்ட்மெண்ட் உள்ளே ஷட்டில் கோர்ட் இருக்கு. அப்புறம் Cricket Pitch ஒன்று வச்சிருக்கோம்.
ஓகே ஓகே சரிங்க சார்.
அப்புறம் Sewage Treatment plant போட்டிருக்கோம் நாங்கள்.
ஓ, அதுதான் அப்பார்ட்மெண்ட்டுக்குள்ளேயே போகும்.
ஆமாம், அப்பார்ட்மெண்ட் உள்ளே sewage Treatment plant போட்டிருக்கோம்.
Super sir. ஓகே
அப்புறம் எல்லாருக்குமே கவர்டு கார் பார்க் இருக்கு. அவ்வளோ ஃப்ளாட்டுக்கும் ஒரு ஒரு ஃப்ளாட்டுக்கும் ஒரு கவர்டு கார் பார்க் இருக்கு. ஸோ இங்கே எல்லாம் நிறைய ப்ரீமியம் டாக்டர்ஸு, காலேஜ் ப்ரொஃபஸர்ஸ் அவங்கெல்லாம் இருக்காங்க. எல்லாம் இது Educational institution nearby இருக்கிற ஏரியா.
okay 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 okay. இப்போ இந்த ஏரியாவில் என்ன சார் Development ஆக்சுவலாக இருக்கு?
இந்த ஏரியாவில் Development வந்து இப்போ பக்கத்தில் ஐம்பத்தி ஆறு ஏக்கர் வந்து பிராட்டியூர் ஏரி இருக்கு.
ஓகே.
பிராட்டியூர் ஏரியா வந்து டால்மியா சிமெண்ட்ஸ்காரன் வந்து கார்பரேஷனுடைய டைப்ல அவங்களோட டால்மியா சிமெண்டோட சிஎஸ்ஆர் ப்ராஜெக்ட் வருது.
இன்க்ளூடிங் கார்பரேஷன் பண்ணுறாங்க இந்த ஒர்க்கை.
நம்ம கார்பரேஷனுடைய சப்போர்ட்டோட அந்த ப்ராஜெக்ட்ல பெரிய போட் ஹவுஸ் கொண்டு வர போறாங்க.
ஓ, திருச்சியில் போட் ஹவுஸ்.
அது திருச்சியோட என்டர்டைன்மெண்ட் இதுக்காக பெரிய போட் ஹவுஸ் கொண்டு வரதுக்காக இப்ப தூர்வாரி பவுண்ட் எல்லாம் கிளியர் பண்ணி வச்சிருக்காங்க.
ஓ, ஏன்னா எல்லாத்துக்கும் தெரியும் பிராட்டியூர்னா ஆர்டிஓ ஆஃபீஸ் இருக்கும் அப்படிங்கிற மைண்ட் செட்ல எல்லாருக்குமே தெரியும்.
வேற-
ஆனால் அந்த போட் ஹவுஸ் இங்கே திருச்சியில்.
ஆமா, போட் ஹவுஸ் புதுசா இப்ப தான் ஸ்டார்ட் பண்ணி ஒர்க் எல்லாம் நடந்துட்டு இருக்கு.
ஓகேங்க சார்.
ஆர்டிஓ ஆஃபீஸ் ஒரு கிலோமீட்டர் தூரத்துல இருக்கு பக்கத்துலயே.
சரிங்க சார். இங்கே ஏதாவது ட்ராவல் டைம்ல பஸ் பஸ் ஸ்டாண்ட் இப்போ கட்டியிருக்க பஸ் ஸ்டாண்டு, நம்ம இப்போ இருக்கிற bus stand எல்லாமே.
Panjapur bus stand நாலு kilometre, Existing junction railway ஸ்டேஷனும் நாலு கிலோமீட்டர் தூரத்துல இருக்கு.
okay. ஓ, சரிங்க சார்.
ரெண்டுமே பக்கத்துல இருக்கு. இங்க சுத்தி நிறைய காலேஜஸ், சிபிஎஸ்சி ஸ்கூல்ஸ் எல்லாமே பக்கத்துல இருக்கு.
ஓ,
Care College இருக்கு, கேர் சிபிஎஸ்சி ஸ்கூல் இருக்கு, எஸ்ஆர்வி ஸ்கூல் இருக்கு. ஸோ எல்லாமே எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷன் ஏரியா. எல்லாம் ஆக்சஸ் வந்து
இல்லை பக்கத்தில் நமக்கு ஏதோ ரிங் ரோடு வருது. அந்த ரிங் ரோடு வந்து ஃபுல்லாக கனெக்டிவிட்டி.
ஆ ரிங் ரோடு வந்து இப்போ ஒரு ஹாஃப் கிலோமீட்டர்ல வந்து கரூர் பைபாஸ் ரோடு, அந்த ரிங் ரோடு கொண்டு வராங்க. அது ரெட்டமலைன்னு ஏரியா, அரை கிலோமீட்டர் தான் அந்த ரிங் இன்னர் ரிங் ரோடு.
ஓ, சரிங்க சார்.
அதை ஒட்டியே நம்ம வந்து மெட்ரோ ரயிலோட ரூட்டும் இது பக்கத்துலேயே தான் இருக்கு. ஸோ லாங் ரன்ல இப்போ இல்லாட்டி ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு உங்களுக்கு ரிங் ரோடும் அந்த மெட்ரோ ரயிலும் ஃபார்ம் ஆச்சுன்னா இங்க இருக்கிறவங்களுடைய ப்ராஜெக்டோட அப்ரூவலே சூப்பராயிடும்.
அப்போ இந்த ஏரியா வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா வெல்வர்ஸாக போயிடும்.
ஆமா, ரொம்ப நல்ல அப் அப்ரிசியேஷன் வந்து சூப்பரான அப்ரிசியேஷன் இருக்கு.
ஆ, அது சரிங்க சார், சரிங்க சார். ஓகேங்க சார்.
ரொம்ப இப்போதைக்கு நாங்க
இப்போ Flat வாங்குறாங்களா சார், அவங்களுக்கு என்ன மாதிரி ஆஃபர்ஸ் எதுவும் பண்ணி கொடுக்குறீங்களா? அந்த ஆடி நிறைய பேர் சொல்லுவாங்களா, ஆடினாவே நிறைய பேர் ஆஃபர்ஸ் தான் கேட்பாங்க.
ஆமா.
சார், ஆடி இல்லாம சார் ஏதாவது ஆஃபர்ஸ் இருக்கா இப்போ பிளாட்?
ஆஃபர்ஸ் என்னன்னா, இப்போ இந்த ப்ராஜெக்ட் நாங்கள் ஏற்கனவே கொடுக்குறதே ரீசனபிள் ப்ரைஸ் இருப்போம். முதல்ல பிளாக் எல்லாம் நாங்கள் நல்ல அப்ரிசியேஷன் ஆயிருக்கு. மூவாயிரம் ரெண்டாயிரத்தி எண்ணூறு ரூபாய்க்கு விற்றோம்.
ஓ, ஸ்டார்டிங்ல.
ரெண்டாவது பிளாக் விற்கும் போது மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு போச்சு. இப்போ வந்து நாலாயிரத்தி ஐநூறுரூவா மூணாவது பிளாக்கு.
ஓ,
ஒரு ஒரு பிளாக்கும் ரெண்டு வருஷத்துல கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிடுறோம். இப்போ நல்ல ப்ரைஸ்.
சரிங்க சார்.
இப்போ ஆடி ஆஃபர் என்ன கொடுத்துருக்கோம்னாக்கா, இப்போ வாங்குற கஸ்டமர்ஸுக்குலாம் வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் சார்ஜஸ் வந்து கம்பெனியே பேர் பண்ணிக்கிறாங்க.
ஓ,
ரிஜிஸ்ட்ரேஷன் அதே மாதிரி ஜிஎஸ்டி நாங்கள் பேர் பண்ணிக்கிறோம். Three phase connection, E B, water, government charges எல்லாம் நாங்கள் கம்பெனியே பேர் பண்ணிக்கிறோம்.
super. ஏன்னா இன்னைக்கு பெரிய விஷயமே இன்னைக்கு மிடில் கிளாஸ் ஃபேமிலியா இருக்கட்டும், யாரா இருக்கட்டும், ஒரு ஜிஎஸ்டி தான் இன்னைக்கு பெரிய ஹெட் வெயிட்டா இருக்கும் எல்லாத்துக்கும்.
ஆமாம் ஆமாம் புரியுப்பா.
அதை நீங்க ஃப்ரீ பண்ணி கொடுக்கறது ரொம்ப நல்ல விஷயம் சார்.
இப்போ அதை தவிர நாங்கள் நீங்கள் வந்து ஒரு டூ பெட்ரூம் ஒரு அஞ்சு லட்ச ரூபா பணம் கொடுத்தீங்கன்னா நாங்கள் வந்து பேலன்ஸ் வந்து ஹோம் லோன் அரேஞ்ச் பண்ணிடுறோம்.
எவ்வளவு சார் புக்கிங்? அதான் கேட்க வந்தேன். Booking advance. Okay okay okay
ninety percent வந்து ஹோம் லோன் இதுக்கு sanction ஆகிடும். இது வந்து டிடிசிபி ரெரா அப்ரூவ்டு ப்ராஜெக்ட். தொண்ணூறு சதவீதம் ஹோம் லோன் இருக்கிறதுனால ஃபைவ் லேக்ஸ் பணம் இருக்கவங்க கூட நம்மள்ட்ட ஒரு வீடு தனி வாங்கிக்கலாம்.
ஓகேங்க சார்.
அப்பார்ட்மெண்ட்டை வாங்கிட்டு அவங்க குடியிருக்கலாம்.
ஓ, சூப்பர் சார், சூப்பர்.
பேலன்ஸ் வந்து அவங்களுடைய லோன் வாங்கிட்டு அவங்க இருபது வருஷ காலத்தில் அவங்க கட்டிக்கலாம்.
இப்போ சரௌண்டிங்ல நமக்கு எல்லா காலேஜ் ஸ்கூலும் இருக்கு நம்ம.
எல்லாம் நியர்பை, வா ரொம்ப பக்கத்தில் இருக்கு எல்லாமே. நல்ல வெல் வென்டிலேட்டட் ஏரியா.
ஆக்சுவலா உள்ள வரும்போது இதுல பார்ட்டி ஹவுஸ், அதாவது Club House இதெல்லாம் இருக்கு, கிரிக்கெட் பிச் இதெல்லாம் இருக்குன்னாங்க சார்.
ஆமா ஆமா
அதுதான் சார், அதையும் உங்கள்கிட்ட கேட்டுக்கலாங்கிறதுக்காக.
அதான் எல்லாமே காமன். பின்னாடி வந்து Air condition Gym வச்சிருக்கோம். காமனா இருக்கிறவங்க எல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே ஓகே ஓகே.
அதை தவிர இப்போ என்ன இருக்குன்னா கிரிக்கெட் பிச்சு வச்சிருக்காங்க. அது அதை தவிர நீங்க பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய மீட்டிங் ஹால் மாதிரி இருக்கு. அது வந்து ஒரு சின்ன ஃபேமிலி கெட் டுகெதர்லாம் அங்கே பண்ணிக்கலாம். அசோசியேஷன் மீட்டிங் நடத்திக்கலாம்.
ஓ,
அங்கே ஒரு பக்கத்துலேயே ஜிம் பக்கத்துலேயே ஹால் இருக்கு.
சரிங்க சார்.
உங்களுக்கு மற்ற எல்லாம் உங்களுக்கு ஜென்ரேட்டர் வச்சிருக்கோம். Sewage Treatment plant இருக்கு.
இல்ல, அதுவே பெரிய விஷயம். ஆக்சுவலா Sewage Treatment plant அப்பார்ட்மெண்ட்டுக்குள்ள ஏன்னா அன்ன வரைக்கும் நானும் கேள்விப்பட்டதில்லை, அதான் இங்க இருக்குது.
எல்லாம் அப்பார்ட்மெண்ட் போட்டிருக்கோம். இந்த ஏரியா இது கார்பரேஷன் லிமிட்ல வரதுனால எல்லா மற்ற ஃபெசிலிட்டிஸும் கவர்மெண்ட் கொடுக்குற எல்லா ஃபெசிலிட்டியும் வந்து ரோடு நல்ல அகலமான ரோடு.
Super sir, super.
இது அறுபது அடி ரோடு, மகாத்மா காந்தி ரோடுன்னு பேர் பிராட்டியூர்ல.
Okay okay.
நல்ல அகலமான ரோடு. ஸோ
ஏன்னா பிராட்டியூர்னா இன்னைக்கு எல்லாத்துக்கும் தெரியும், பக்கத்துல ரெட்டமலை கோயில் இருக்கு, இங்கிட்ட ஆர்டிஓ ஆபீஸ் இருக்கு, அது மட்டும் தான் தெரியும்.
ஆமாம்
ஆனா இன்னைக்கு நிலவரத்துக்கு பஞ்சவூர் பஸ் ஸ்டாண்டுக்கு போற road, ring road, metro station எல்லாமே இன்னைக்கு வரப்போது.
L ஆமாம்.
பக்கத்துலேயே போர்ட் ஹவுஸ் இருக்குங்கிற வரைக்கும்.
ஸோ ஒரு ஐ அஞ்சு வருஷத்துல இது பார்த்தீங்கன்னா இந்த ஏரியா சூப்பரான அப்ரிசியேஷன், ஒரு மோர் தேன் டூ டைம்ஸ் வந்து அப்ரிஷியேட் ஆகிடும். என்னுடைய எக்ஸ்பெக்டேஷன்ல அந்த அளவுக்கு சூப்பராக போகும்.
ஓ,
அப்பெல்லாம் இங்கே வீடு வாங்கணும்னு நினைச்சா கூட கிடைக்கிறது கஷ்டமா இருக்கும். நம்ம இப்போ எல்லாம் கட்டி முடிச்சு ரெடியாக வச்சிருக்கோம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
இப்போ பேமெண்ட் கொடுக்குறவங்க ஆறு மாசத்துக்குள்ள வீடு பொசிஷன் எடுத்துக்கலாம்
இப்போ ஒரு சின்ன பிளாட் நம்ம இதுல பர்ச்சேஸ் பண்றோம், ஸ்டார்டிங் பிரைஸ் என்ன சார் பிரைஸ் ஆகுது?
சார். மொத்தம் இப்போ நம்ம ஒரு எல்லாம் ஒரு நாற்பத்தஞ்சு லட்சம் ரூபா இருந்ததுன்னா அதுலேருந்து டூ பெட்ரூம் Flat வாங்கிக்கலாம் சார். அதை விட கம்மியும் சின்ன சைஸ் இருக்கு.
ஓ, சூப்பர். ஏன்னா இன்னைக்கு இந்த ஏரியால.
நான் சொல்றது ஒரு ஆயிரம் சதுரடிக்கு, அதை விட கம்மியான இதுலேயும் இருக்கும். ஒரு தௌசண்ட் ஸ்கொயர் ஃபீட் ஸ்டாண்டர்டான size two bedroom.
okay okay.
So அந்த இதுக்கு வந்து நம்ம பண்ணியிருக்கோம். அது வந்து ஃபார்ட்டி ஃபைவ் லேக்ஸ் பட்ஜெட்டில் வருது. அது மாதிரி இருக்கு.
ஓகே சார், ஓகே. ஆக்சுவலாக நிறைய விஷயம் எங்களோட ஷேர் பண்ணதுக்கு ரொம்ப நன்றிங்க சார். Thank you, thank you sir, thank you.
நன்றி நன்றி நன்றி. பார்த்துக்கள் வாங்க.
நம்ம இப்போ இந்த அப்பார்ட்மெண்ட்டோட டெரஸ் ஃப்ளோர்ல இருக்கோம். டெரஸ் ஃப்ளோர்ல பார்த்தீங்கன்னா உங்களை சுற்றி எந்த அளவுக்கு வீடு ஃபுல்லாக ஆக்குபை ஆயிருக்குன்னு பாருங்க. ஃபுல்லாவே எல்லாமே ரெடி ரெசிடென்சியல் வீடும் இருக்கு, அப்பார்ட்மெண்ட் வீடும் இருக்குங்க. நீங்க அதை அப்படியே இந்த சைடு பார்த்தீங்கன்னா பைபாஸ் தெரியும் பாருங்க. அதான் திருச்சி டு திண்டுக்கல் போற மெயின் பைபாஸ். நமக்கு இங்க இருந்து ஜஸ்ட் நாலு கிலோமீட்டர்லயே பஸ் ஸ்டாண்ட் இருக்குங்க. உங்களுக்கு ரெட்டமலை கோயில் பக்கம் எல்லாமே இங்க அடாப்டா அம்யூனிட்டிஸ் பக்காவா அமைஞ்சிருக்கு. பக்கத்துல உங்களுக்கு நியர்பை பப்ளிக் ஸ்கூலா இருக்கட்டும், எஸ்ஆர்வி ஸ்கூலா, மெட்ரிகுலேஷன் ஸ்கூலா இருக்கட்டும், எஸ்ஏஎஸ் மெட்ரிகுலேஷன் ஸ்கூலா இருக்கட்டும், Care College ஆ இருக்கட்டும், உங்களுக்கு இந்த லைன்ல கார்ஸ் ஒரு மூணு கொண்டு எல்லாமே ஃபெமிலியரா இருக்கக்கூடிய ஏரியா. அந்த ஏரியாவில் நம்ம பண்ணியிருக்க அப்பார்ட்மெண்ட்டை தான் பார்த்துட்டு இருக்கீங்க. இப்போ நான் ஆக்சுவலா இந்த ஏரியாவில் காஸ்ட் கன்ஸ்ட்ரக்ஷன் காஸ்ட் எப்படி இருக்கு அப்படின்னு நீங்க கேட்பீங்க. நான் இந்த ஏரியாவில் நான் பண்ண பில்டிங்கு நம்ம ரித்விகாஸ்ரீ கன்ஸ்ட்ரக்ஷன் மூலியமா பண்ண பில்டிங்கு அந்த ரெட் அண்ட் கிரே கலர்ல தெரியுது பாருங்க. அந்த பில்டிங் நான் ஃபுல்லா பண்ணோம். ஆக்சுவலா நீங்க என்னோட ப்ரீவியஸ் ஃபேஸ்புக் பேஜ்லயோ என்னோட சேனல்லையோ நீங்க ஃபுல்லா பாத்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். அந்த வீடியோ பத்தி உங்களுக்கு டீட்டெயில்ஸ் ஃபுல்லா போட்டிருப்பேன். அந்த வீடு நம்ம ஃபுல்லா இன்டீரியரை கீழே இருந்து ஃபுல்லா மேல வரைக்கும் பண்ணி கொடுத்தோம். ஆஹ் இதோட கன்ஸ்ட்ரக்ஷன் காஸ்ட் பார்த்தீங்கன்னு வைங்களேன், ரெண்டாயிரத்தி எட்நூறுவா கிட்ட போயிடுச்சுங்க டோட்டலா ஏ டு இசட் பண்ணும்போது. அதே மாதிரி இந்த லேண்ட் காஸ்ட் கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் ரூபா வந்துருச்சு. அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த ஏரியாவில் கன்ஸ்ட்ரக்ஷன் காஸ்ட் ப்ளஸ் லேண்ட் காஸ்டோட சேர்த்து nearly five thousand square feet கிட்ட வருது. இங்கே நீங்கள் தீரநகரம், இன்னும் நீங்கள் கருமண்டபம் அங்கே தீரநகர் இந்த சைட்லாம் போனீங்கன்னா உங்களுக்கு லேண்ட் காஸ்ட்டே உங்களுக்கு த்ரீ டு ஃபைவ் வரைக்கும் ஃபிளக்சுவேஷனில் இருக்குது இந்த ரேஞ்சில். ஆக்சுவலாக திருச்சி சிட்டி கார்பரேஷன் லிமிட்ல இருக்கக்கூடிய ஏரியாங்க அது. நம்ம இந்த வீடியோவில் மெயினான ஒரு பர்சனை பற்றி பார்க்க போகிறோம். அவர் வந்து தேர்ட்டி ப்ளஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிற கணபதி மிஸ்டர் கணபதி சுப்பிரமணியம் சாரை பற்றி தான் பார்க்க போகிறோம். அவரை அவர்கிட்ட இருந்து நம்ம இந்த வீட்டு அப்பார்ட்மெண்ட்ல என்னென்னலாம் பண்ணியிருக்காங்க, என்ன செஞ்சிட்டு இருக்காங்க, என்னென்ன அம்யூனிட்டிஸ் இருக்கு எல்லாமே அவர்கிட்ட நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க அவர்கிட்ட போய் பேசலாம். அப்பார்ட்மெண்ட்டை பத்தி ஃபுல் டீட்டெயிலும் நீங்க பார்த்துருப்பீங்க. ஆக்சுவலாக நான் சொல்றதை விட ஒரு வெல்வெர்ஸ்டு பர்சன், ஒரு தேர்ட்டி பிளஸ் எக்ஸ்பீரியன்ஸ் உள்ள ஒரு மிஸ்டர் கணபதி சுப்பிரமணியம் சார் உங்களுக்கு கிளியர் கட்டாவே எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாரு. பக்கத்துல என்னென்ன வரப்போகுது, அம்யூனிட்டிஸ் என்ன, Development என்னென்ன இருக்க போகுது, எல்லா விஷயமே உங்களுக்கு சொல்லியிருப்பாங்க. நீங்க இந்த வீடு உங்களுக்கு வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா ஒன்றும் இல்லைங்க, ஸ்க்ரீன்ல தெரிய என்னோட நம்பருக்கு கால் பண்ணுங்க. ஆஹ் வந்து பிளாட்டை பாருங்க, மாடல் ஹவுஸை பாருங்க, உங்களுக்கும் பிடிக்கும். நீங்க பண்ண வேண்டியது ஸ்க்ரீன்ல தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்க. இந்த வீடியோ நீங்க பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம மேலும் ஏதாவது இதை பத்தி டீட்டெயில்ஸ் எதுவும் வேணும் அப்படின்னா லைக் அண்ட் கமெண்ட்ல நீங்க எனக்கு சொல்லுங்க, நான் உங்களுக்கு டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்றேன். Thank you.